ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து உங்களுக்கு வந்து நீதிமன்றத்தில் வந்து வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துட்டாங்க. முப்பத்தெட்டு மாவட்ட நீதிமன்றத்துலையுமே வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு ஃபில் பண்ண போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது வேகன்சியோட வந்திருக்கு. Examiner category, so office assistant, driver, xerox operator இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் eighth பாஸ் பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ சேலரினா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு இருக்கும். போஸ்டிங் வரைய சேலரியுமே வந்து வேரி ஆகும். பர்மனன்ட் government job தான். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி செவன் மேக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியல் ப்ரெஸ் நோட்டீஸு. உங்களுக்கு வந்து பாருங்கள் அஃபீஷியலாக வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்தோன்னா வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு விட்டுட்டாங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்துலையுமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபில் பண்ண போகிறாங்க. தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட நீதிமன்றங்களையும் வந்து பார்த்தோன்னா இந்த பணியிடங்களை வந்து நிரப்ப போகிறாங்க. நேரடி தேர்வு மூலியமாக வந்து இணையதளம் வாயிலாக வந்து மட்டும் மட்டுமே வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன பதவிகள் வந்து வந்திருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள், examiner category, so reader category, senior bailiff, junior bailiff, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் process writer category, xerox operator, ஓட்டுநர் driver category, copyist attender category, office assistant. So உங்களுக்கு வந்து பாருங்கள், so cleanliness worker, gardener, watchman இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பல பதவிகளை கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேகன்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ வேகன்சி வந்திருக்குன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது வேகன்சி கொடுத்துருக்காங்க. அது வந்து அந்தந்த டிபார்ட்மெண்ட் வைஸாக வந்து பாருங்கள் வேகன்சி பிரித்து கொடுத்துருக்காங்க. இருக்கிறதுலே அதிக வேகன்சி வந்து பாருங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரி, அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு மட்டும் வந்து அறுநூற்றி முப்பத்தெட்டு வேகன்சி இருக்குது. அது மாதிரி ஒரு ஒரு போஸ்டிங்கும் வந்து பாருங்கள் வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரியுமே வந்து பாருங்கள் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு, பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் இந்த மாதிரி வந்து போஸ்டிங் வரையும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு அஃபீஷியலாக வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து ப்ரீஃபாக வந்து ஒரு ஒரு மாவட்ட வாரியாக உங்களுக்கு வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதையுமே உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். ஓகே, இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So Madras ஹைகோர்ட்டோட official carrier site தான். இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் வாரியாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த பாக்ஸில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா மாவட்டமே வந்து இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாருங்கள், இப்போ நான் கோயம்புத்தூர் வந்து கொடுக்குறேன். ஸோ கோயம்புத்தூர் கொடுத்தனா அதுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பாருங்கள் உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா காப்பியஸ்ட் அட்டனர் கேட்டகரி ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பாருங்கள் தனியாக வந்து தமிழ்லேயும் இருக்குது உங்களுக்கு பிடிஎஃப், இங்கிலீஷ்லேயும் வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள் ஜூனியர் பெய்லீஃப், ரீடரு, ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு வந்து தனியாக இருக்குது. So cleanliness, worker, gardener, watchman இந்த மாதிரி வந்து இந்த போஸ்டிங் எல்லாத்துக்கும் தனியாக வந்து பாருங்கள் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வந்து கரெக்டாக வந்து எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் தனியாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ இங்கேயே வந்து டேட்டுமே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, டுவெண்ட்டி செவன் மே வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தோன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரி இருக்குது பார்த்தீங்களா, copyist attendant category office assistant கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் வெர்ஷன் வந்து நான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன்.
ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இங்கே டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், டுவெண்ட்டி செவன் மே வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. ஸோ காப்பியிஸ்ட் அட்டண்டன்ட் கேட்டகரிக்கும் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கும் வந்து பாருங்கள் தனியாக நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பாருங்கள், இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் இது வந்து எல்லாமே டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ சேலரி வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வந்து உங்களுக்கு சேலரி வந்து வரும். ஏஜ் லிமிட்டுன்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சமும் வந்து S C S T, so S C A, destitute இவங்க எல்லாத்துக்குமே வந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். எம்பிசி, பிசி, டிஎன்சி, பிசிஎம் இவங்க எல்லாருமே முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதர்ஸ் கேட்டகரியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நீங்கள் வந்து எயித்து வந்து நீங்கள் பாஸ் பண்ணால் இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். எயித்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்கள்கிட்ட வந்து பார்த்தோன்னா சைக்கிள் வந்து உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து மஸ்ட்டாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க பாருங்கள், யாருக்கு வந்து தருவாங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிரைவிங் லைசன்ஸ் உங்கள்கிட்ட வந்து இருந்தால் உங்களுக்கு வந்து முன்னுரிமை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி கிடையாது. எயித்து பாஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்கள்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் இன்னும் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, பிசி, ஸோ எம்பிசி இந்த மாதிரி கேட்டகரி எல்லாத்துக்குமே வந்து ஐநூறுரூபா ஃபீஸு. எஸ்சி, எஸ்டி, ஸோ இந்த மாதிரி கேட்டகரி பிடபிள்டி, டெஸ்டியூட் தான் இவங்களுக்குலாம் வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாருங்கள், ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். ஓஎம்ஆர் மெத்தடில் தான் எக்ஸாம் நடக்க போகுது. நூறு மார்க் வந்து இருக்கும். ஸ்கில் டெஸ்ட் வந்து ஒரு எழுபது மார்க், அதுக்கப்புறம் வைவ வைஸ்க்கு வந்து பாருங்கள் ஒரு முப்பது மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ அதே ஃபாலோ பண்ணி உங்களுக்கு சிலபஸ்மே வந்து இங்கே கொடுத்துட்டாங்க. எயித்து ஸ்டாண்டர்ட் லெவலில் தான் உங்களுக்கான சிலபஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் வைவ வைஸ்க்கு வந்து எவ்வளோ மார்க் இருக்கும், எல்லாமே இங்கே டீட்டெயிலாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஓகே, இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு செகண்ட் நோட்டிஃபிகேஷன். இது வந்து பாருங்கள் தருமபுரி மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இப்போ வந்து உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். நான் சொன்ன பார்த்தீங்களா, ஸோ அதில் போய் வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து மாவட்டத்தை வந்து சூஸ் பண்ணி எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ தருமபுரி மாவட்டத்துக்கு வந்து பாருங்கள் சேம் டேட் தான் உங்களுக்கு வந்து. இதில் வந்து போஸ்டிங் வந்து பாருங்கள் senior bailiff, junior bailiff, xerox operator இந்த கேட்டகரிக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் பத்தொம்பதாயிரத்து ஐநூறுலேருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வந்து இருக்கும். ஒரு சில போஸ்டிங்க்கு வந்து பாருங்கள் பதினாறாயிரத்தி அறநூறுலேருந்து அறுபதாயிரத்தி எட்நூறு வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மற்றபடி உங்களுக்கு எல்லாமே வந்து சேமாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள் இந்த போஸ்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டென்த்து வந்து நீங்கள் மஸ்ட்டாக வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் அந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டென்த்து வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டென்த்துக்கு மேலே என்ன முடிச்சிருந்தாலும் சரி நீங்கள் எலிஜிபிள் தான்.
ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு மட்டும் நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு ஸோ அந்த ஜெராக்ஸ் மிஷின் வந்து உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு சிக்ஸ் மந்த் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க அந்த போஸ்டிங் மட்டும். ஸோ இதில் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து பாருங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் நான் சொல்லியிருந்தேன். எஸ்சி எஸ்டி ஸோ டெஸ்டியூட் ஏதோ பிடபிள்டிக்கெலாம் ஃபீஸ் வந்து கிடையாது. ஸோ இதுக்கான ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள் இங்கே வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அது வந்து இங்கே பேட்டர்ன் படி இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான சிலபஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக இருக்குது. நீங்கள் கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு நான் சொன்ன மாதிரியே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எந்த மாவட்டத்தில் வந்து உங்களுக்கு போஸ்டிங்கோ அந்த அந்த மாவட்டத்தை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து செலக்ட் பண்ணி ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தெட்டு மாவட்டத்துக்குமே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. உங்கள் மாவட்டத்தோட இது வந்து நீங்கள் கரெக்டாக செக் பண்ணி பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.